இல்ல, ஓகே சார், ஒன்றும் இல்லை சார். நாற்பத்தி ஆறு வருஷம் கழிச்சு ஒரு சிறப்பான தரமான சம்பவம் நடக்க போறதா நாங்கள் ஒரு நியூஸ் கேள்விப்பட்டோம். ஸோ அது உண்மையான்னு எங்களுக்கு தெரியல, பட் உண்மையா இருந்தா நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். அது உண்மையா சார்?
தரமான சம்பவம் அப்படிங்கிறதுல தான் ஆபத்தே இருக்கு. அங்கதான் சொல்லணும் தரம் எப்படி இருக்குன்னு.
வேணுமா அந்த சம்பவம்?
நாங்க தரம் தரம் இல்ல இல்ல அது அவன் ப- படம் பார்த்து சொல்லிட்டோம். நடக்கிறதுக்கு முன்னாடியே சம்பவம் தரமா இருக்குன்னா எப்படி திடீர்னு தர தரன்னு இழுத்துருவாங்க. அதனால படம் செஞ்சுட்டு காட்டுவோம். Let's show them the ware. If they like it, we are happy. Otherwise we'll continue trying to win the.
up அப்ப இதுல ஒரு அப்டேட் என்னன்னா, உலகநாயகனும் சூப்பர் ஸ்டாரும் இணைய போறது நடக்க போகுது.
இது இணைஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. நாங்க விரும்பி பிரிஞ்சிருந்தோம். ஏன்னா ஒரு பிஸ்கட்டை பிரிச்சு ரெண்டு பேரும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆளுக்கு ஒரு பிஸ்கட் வேணும்னு ஆசைப்பட்டோம். அதை வாங்கி நல்லா சாப்பிட்டோம். இப்போ மறுபடியும் அரை பிஸ்கட் போதுங்கிற சந்தோஷம் எங்களுக்கு இருக்கு. So we will come together. எங்களுக்குள்ள போட்டி வந்து நீங்க ஏற்படுத்தினது தான். எங்களுக்கு அது போட்டியே கிடையாது. சான்ஸ் கிடைச்சதே பெரிய விஷயம் எங்களுக்கு. அப்பவே முடிவு பண்ணிட்டோம், ரெண்டு பேரும் இப்படிதான் இருக்கணும், முன்னுதாரணமா இருக்கணும்னு. அப்படியே தான் அவரும் இருக்காரு, அப்படியே தான் நானும் இருக்கேன்.
ஸ்ருதி இல்ல, ஸ்ருதி இல்ல, இல்ல, ஸ்ருதி இல்ல.
ஸோ இதுல இவங்க சேர்றாங்கிறது வந்து பிசினஸ் வைஸ் அது பெரிய ஆச்சரியமா இருக்கலாமே தவிர எங்களுக்கு இதுக்கு எப்போ நடக்க வேண்டியது இப்போவாது நடக்குது ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு எங்களுக்கு. We always wanted to produce each other's film. அது பார்த்துக்கலாம், இப்போ வேணாம் இப்போ வேணாம், நல்லா போயிட்டு இருக்குதுன்னு நாங்களே எங்களை தடுத்துக்கிட்டு இருந்தோம்.